வாங்க நண்பர்களே, புது பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு, பார்க்கலாம். அந்த பாருங்கள், இதெல்லாம் லெமினேஷன் ஓட்டி வச்சிருக்கு. லெமினேஷன் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இதான் புதுசாக வந்த பாக்ஸ். இப்போ லெமினேஷன் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். டை கட் பண்ணுவாங்க, அதுபாடு பாக்ஸ் ரெடி ஆகும். இது ஓட்டி முடிஞ்சது, லெமினேஷன் ஓட்டி முடிஞ்சது. இப்போ ரெண்டு டபுள்யூ இருக்குது. இன்னும் ஓட்டி முடியல, இப்போ தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, 4 கலர் மெஷின் ஓடுது. இதை பாருங்கள், அந்த பாக்ஸு டை கட் பண்ணி ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். வாங்க, இதில் வேலை முடிஞ்சு பார்த்தீங்களா? இப்படி தான் வரும் இந்த பாக்ஸ், இப்படி தான் வரும் இந்த பாக்ஸ் பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவர் ஓட்டுறான், கவர். இதுதான் புக்கு. பாருங்க, பாருங்க, பேரா அடிக்கிறான், பேஸ்ட் அடிக்கிறான்.
இது ஒட்டி முடிஞ்சது. இன்னும் இதில் கட் பண்ண இருக்கு. இது ரெண்டு புக். வாங்க பார்க்கலாம் கட் பண்ணுறத. இந்த புக்கு இன்னும் கட் பண்ண தொடங்கலை பாருங்கள். நாளைக்கு தான் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணுறதுக்கு போடுற வீடியோ ஒன்று புதுசாக வேறு ஒன்று கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாருங்க, அது பாருங்க, டை கட் பண்ணி முடிஞ்சு டபுள் டேப் அடிக்கிறாங்க பாருங்க.
ஓ.
அது பாருங்க, ஃபோல்டிங் பண்ணுறாங்க. டபுள் டேப்பர் அடிக்கிற விதம் பார்த்தீங்களா? இந்த பாருங்க, டை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த பாக்ஸு. இந்த பாக்ஸ் தாங்க டை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வீடியோவில் காட்டுனது. அவர் தான் ஆப்ரேட்டர் பங்களாதேஷ். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Rajah NS village YouTube channel. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.